ஸ்ரீ கனகவல்லி தாயார் சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவில். இக்கோவில் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம் பக்கத்தில் அமைந்துள்ளது. கோவில்களில் எங்கும் பார்க்காத வகையில் துவாரக பாலகர்கள் மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கின்றனர். மிகவும் பழமையான கற்கோவிலான இது சுத்தமாகவும் அமைதியாகவும் உள்ளது. நீண்ட நெடுந்துயர்ந்த கொடிமரம் இங்கு உள்ளது. ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சந்நிதி, ஆதிகேசவ பெருமாள் சந்நிதி, கனகவல்லி தாயார் சந்நிதி, கருடாழ்வார் சக்கரத்தாழ்வார் சந்நிதிகள் இங்கு அமைந்துள்ளது. கோவிலின் கருவறைக்கு மேலுள்ள விமானம் புத்துயிர் பெற்று மிக அழகாக காட்சியளிக்கின்றது. சிறிது காலத்திற்கு முன்புதான் கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று உள்ளது. இப்பொழுது கோவிலின் வெளிப்பிரகாரங்களை கண்டு கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது கோவிலின் பட்டாச்சாரியார் அவர்கள் பேசுவதை கேட்கலாம் வாருங்கள்.
இந்த கேசிய நரக்கனாகப்பட்டவன் இந்த க்ஷேத்திரத்துக்கு தபஸ் பண்ண பக்தாலெல்லாம் அவனால் சம்ஹாரம் பண்ண வேண்டியது. அதாவது பசி அப்படின்னாக்கா அவனுக்கு தபஸ் பண்ணுற வரியாகப்பட்டது. தேவ சம்ஹாரம் பண்ணி சாப்பிட வேண்டியது. ஒரு நாளைக்கு 100 ஆவர்த்தி பண்ணுற மாதிரி அவனுக்கு கணக்கு. அதே மாதிரி அமாவாசை, மாசப்பிறப்பு, ஏகாதசி இதெல்லாம் விரதங்கள் இருப்பான்.
துவாதசன்னைக்கு பாராயண சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவாளெல்லாம் ஹிம்சை பண்ணி சாப்பிட வேண்டியது, பக்ஷமாக சாப்பிட வேண்டியது, அடித்து மகா பண்ணி சாப்பிட வேண்டியது. தாங்க முடியலாம், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி பிரம்மாண்ட போய் முறையிடுறா. பிரம்மா சொல்கிறார், இந்த க்ஷேத்திரத்தில் இருந்தார், நான் வரம் கொடுத்துட்டேன் அவனுக்கு, அவன் வர வேண்டியது என்னன்னு பிரார்த்தனை பண்ணிட்டான்னாக்கா தன்னுடைய இதால் யாரும் சம்ஹாரம் பண்ணக்கூடாது, தனி மனுஷனாக சம்ஹாரம் பண்ண வேண்டியது என்ன, நான் கேசிஆர் அக்கன்னா அவர் ஆதிகாரம் சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டான். பிரார்த்தனை சமயத்தில் சொல்கிறார், யாரா அதுக்கு யார் அப்படின்னாக்கா வைகுண்டம் போகும்டா, கைலாசம் போய் கேட்போம், ருத்ரானை போய் கேட்போம், இதுக்கெல்லாம் அதிகாரி அவர் தான். தேவர்கள்லாம் அழைச்சிட்டு பிரம்மா வைத்தியம் கைலாசம் போகிறார். கைலாசம் சொல்கிறார். ருத்ரா அப்படி சிரிக்கிறார், இதுக்கெல்லாம் யாரா அப்போ நானாக புறப்படாதுக்கெல்லாம் சிவபுராணம் விஷ்ணு புராணம் சொல்கிறது, ஆகமம் தனித்தனியாக இருக்குது ஆகமங்கள்லாம். அதே ஆகமம் படி பார்த்தாங்கன்னாக்கா இந்த க்ஷேத்திரத்தில் யார் பூஜை பண்ணுறாலோ, யார் விஷ்ணு பூஜை பண்ணுறாலோ, யாருடைய கர்மாக்கள் நிவர்த்தியாக பண்ணிட்டு இருக்காளோ அவள் தான் அதுக்கு வேண்டிய அருகத சமாச்சாரம் என்று நான் கிடையாது அப்படின்றார். சரி யார் அப்படின்னு கேட்குறார். ஆதினா எனக்குன்னு புரியவே இல்லை அப்படின்றார். உடனே யாரும் சொல்லலை, என்னுடைய மச்சன் தான் ஆதின்றவர், சாட்சாத் மகாவிஷ்ணு தான் ஆதி, அவர்கிட்ட போவோம் அப்படின்றார். வைகுண்டம் போய் சேர்றார். வைகுண்டம் போய் சொல்கிறார், இதே மாதிரி துவாபகலம் நின்றுருக்கா. துவாபலகம் பிரபத்தே மணிகம் மகாம் விஷ்ணுவன் தேவா வைகுண்டம் பிரபத்தே சொல்ல உள்ளார். ஒரு நில்லுங்கன்றார். நான் உடனே அர்ஜென்ட்டாக பார்த்தாகணும், அவரை பார்த்தாகணுமாச்சே, அவர் சொல்லும் அப்படின்ற உடனே சொல்கிறார். அந்த பக்கம் அந்த துவாபகலம் இருக்கிறார். என்னுடைய பிரிவா கோச்சிப்பா, சாட்சாத் நான் கோச்சிப்பார், சில பொருங்கோன்றார். உடனே மகாவிஷ்ணு சொல்கிறார், மகாவிஷ்ணு சொல்கிறார், மகாவிஷ்ணு சொல்கிறார், என் சிஷ்யா பாத்தியா, இதுதான் சிஷ்யா இருக்க வேண்டிய இதே ரூபமே அப்படின்றார். உடனே கைலா வைகுண்டமாக திறக்கிறது, 7 லோகங்கள் திறக்கிறது. 7 தாண்டி உள்ளே போகிறா, பெருமாளை சேவிக்கிறா, பிரம்மாவிலேருந்து ருத்ரன்லேருந்து பார்வதிலேருந்து தேவர்கள்லாம் சேவிக்கிறா. சேவிக்க சொல்கிறார், என்ன சமாதம் வந்துருக்குங்க அப்படின்றார். சாட்சாத் சுவாமி உம்மோட ஒரு கிருப பண்ணணும் அப்படின்றார். என்ன கிருப பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த கேசி அசுரனாகப்பட்டும் இந்த க்ஷேத்திரத்தை ஹிம்சை பண்ணுறான், அவன் ஹம்ச பண்ண, அவனை சம்ஹாரம் பண்ண வேண்டியது அப்படின்றார். உடனே யோசனை பண்ணி பார்க்குறார், இன்னும் அவனுடைய சில காலம் அவனுக்கு இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது, உடனே கொண்டு போட அவன் அப்படின்றார். உடனே இந்திரா திக்பாகெல்லாம் ஜெயிச்சு வர ஆரம்பிக்கிறான் அவன். உடனே பெருமாளை கூப்பிட்றார். இவருக்கு யார் படைத்தளபதி யாருன்னா சேனா முதலியார், விஸ்வக்ஷண சேனா முதலியாரை கூப்பிட்றார். சேனா முதலியார் வரோம் அப்படின்றார். என் தாசன் சொல்லும் சொன்ன பெருமாள் உடனே சொல்ல ஆரம்பிக்கிறார், இந்த மாதிரி இந்த க்ஷேத்திரத்தில் நம்ம உடனே படையெடுத்து யுத்தம் பண்ணி ஆகணும், உடனே போகணும் கிளம்பு அப்படின்றார். அதுக்குன்னு உடனே தயார் பண்ணுறார். உடனே படையாளம் தயாராகிறது. உடனே அந்த அரக்கனாகப்பட்டு இந்த மாஷபுரி க்ஷேத்திரத்துக்கு யுத்தத்துக்கு வந்துடுறான் பெருமாள்கிட்ட. உடனே பெருமாள் வைகுண்டத்துலேருந்து இந்த மாஷபுரி க்ஷேத்திரத்துக்கு ஏறி அந்த சிம்ஹாரம் பண்ணுற ரெண்டு பேரும் யுத்தம் நடந்துட்டுருக்கு. அந்த அரக்கனுக்கும் பெருமாள் ஆதிக்கம் யுத்தம் நடந்துட்டுருக்கு. பெருமாள் மகாபலி அடிச்சுட்றான், தன்னுடைய கோளாறு மகாபலி அடிச்சுட்றான். மகாபாலன்னா வலிக்கிறதேண்டா மகாலட்சுமி வாசம் பண்ணுறா மரபில அண்ணா வலிக்கிறதேண்டா, சரிம்மா நீ தனத்தை கொடுக்க வேண்டியவ சிம்ஹாரம் பண்ணுவ, நான் பார்த்துக்கலான்ற. ஸ்ரீ சக்கர சக்கரத்தா சம்மானம் பண்ணுறா அவனை. ஆஹா அச்சுதா அனந்தா கோவிந்தா உன்னோட கிருபையே கிருபா அப்படின்றா அவனை அரக்கனாகப்பட்டான். அந்த கேஸ் அரக்கனை அவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறான். சரி என்ன உனக்கு பிரார்த்தனை, என்னோட சிஷ்யாக்கள்லாம் என்னோடய தேவர்கள்லாம் ஹிம்சை பண்ணுறான் அப்படின்னார். எனக்கு ஒன்றும் காரியம் ஆக வேண்டியதில்லை, உம்மால் சில காரியங்கள்லாம் ஆக வேண்டியது, இந்த க்ஷேத்திரத்தை வந்து நான் அதை நிவர்த்தி பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்கிறார். உடனே ருத்ரனை கூப்பிட்றார். இந்த க்ஷேத்திரம் என்ன பெருமை அப்படின்றார். மாஷபுரி க்ஷேத்திரம்னு பெருமை இந்த க்ஷேத்திரத்துக்கு. இங்கே என்ன விளையும் அப்படின்னா மிளகு தான் விளையும். உடம்பு வியாதி சம்மந்தப்பட்ட பொருட்கள் சுத்தமாகவே தான் பிறக்கும். அதனால் அதை சுத்தப்படுத்த உங்கள் கடமை சுவாமி அடியன் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்கிறார். சரி என்ன பிரார்த்தனை அப்படின்றார். கல்யாணம் ஆகாதாக்கள் ஒன்று வந்து சேவிச்சாக்க கல்யாணம் ஆகணும், அது பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்றார். சரி அடுத்து வேறு என்ன பிரார்த்தனை அப்படின்றார். உம்மை வந்து சேவிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போனால் அவளுக்கு சிமந்தோத்தனயம் வழக்காப்புன்னு பண்ணுவாள். அதெல்லாம் உம்மை கையால் அங்கே வந்து நடத்திட்டு அவள் கல்யாணம் பண்ணணும், அடுத்தது புத்திரபாக்கியம் உண்டாகணும் அப்படின்றார். சரி வேற என்ன வேணும் அப்படின்றார். வேறு ஒன்றும் நாமம் இல்லை சுவாமி, என்னோட நாமதேயம் கூட இருக்கணுன்றார். அதனால் பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா ஆதிகேசவ பெருமாள் நாமதேயம், கேசி அரக்கன் ஆதி என்ற பெருமாள் ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் உண்டாகிறது. ஆனால் ஆதிகேசவ பெருமாள் நாமதேயம் உண்டாகிறது இவாளுக்கு. வேற என்ன பிரார்த்தனை பண்ணேன்னு கேட்குறார். ஆதி அரக்கனை கேட்குறார். உண்மை கல்யாண சேவை சாதிக்கணும் பிரார்த்தனை பண்ணுறான், அதான் பிரார்த்தனை சுவாமி அப்படி விஜாபினம் பிரார்த்தனை விட்றான், அப்படி பிரார்த்தனை விட்றான் அப்படின்றார். சரி அப்படியே ஆகட்டும் பெருமாள் ஸ்ரீதேவி பெருமாள் சேவை சாதிக்கிறார், இந்த க்ஷேத்திரத்தை சேவை சாதிக்கிறார். அதனால் பெருமாள் சொல்கிறார், இது பார்த்தீங்கன்னா உளுந்தாகப்பட்டது, இந்த மாஷபுரியாகப்பட்டது மிளகாகப்பட்டது உளுந்தாக மாறுறது. ருத்ரன் சொல்கிறார். இந்த பக்கத்தில் உளுந்தாண்டார கோவில்னு இருக்குது பக்கத்தில். அந்த க்ஷேத்திரம் பார்த்தீங்கன்னா உளுந்தாண்டார கோவில்னே பேர், அந்த ஊருக்கு பேரே. இதுக்கு என்ன பண்ணுறேன்னு கேட்குறார். அது நான் பார்த்துக்கிறேன், ருத்ரன் பார்த்துக்கிறேன்றார். உடனே அந்த உளுந்தாண்டார போய் எல்லாத்தையுமே உளுந்தாக மாற்றிடுறார். இவனுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ஊரில் என்ன விளையும் அப்படின்னாக்கா உளுந்து தான் விளையும். உளுந்தூர்பேட்டையில் உளுந்து தான் விளையும். நெல் பயிரோ இதுவோ கிடையாது, மானியமோ கிடையாது. அது உத்தராயண புண்ணியகாலம் தட்சிணா புண்ணியகாலம்னு அந்த தான் இந்த உத்தராயண புண்ணியகாலம் போது அதை அறுவடை பண்ணுவா. அதை தட்சிணாதை பண்ண உத்தராயணத்தில் அறுவடை பண்ணுவா. இந்த க்ஷேத்திரம் விசேஷமான க்ஷேத்திரம் இது மாஷபுரி க்ஷேத்திரம். துவாபாரெல்லாம் பார்த்தோன்னாக்கா பெருமாள் ஸ்ரீனிவாசனே இங்கேருந்து அவள் வந்து கேட்டிருக்கா, அந்த துவாபாலா கேட்டிருக்கா. பெருமாள் உத்தரவு கொடுக்கல. அந்த அழகிய சிங்கரே ஜிஎல் சுவாமியே, ஆஹா இப்படி அப்படி பெருமாள் இந்த ஊரில் க்ஷேத்திரத்துலடாப்பா, மகிமையே மகிமை, பெருமாளோட மகிமையே மகிமை. சுவாமி சின்னதாக இருந்தாலும் சுவாமி கீர்த்தி பெருசு அவருக்கு. அதனால் இந்த க்ஷேத்திரம் பார்த்திங்கன்னாக்கா மேலே சௌக்கியமாக இருக்கணும், கல்யாணம் நடக்கணும், சுமங்கலம், அதாவது யார் என்ன பிரார்த்தனை பண்ணுறாலும் மேலே நடக்கணும், கிருபா அனுகிரகம் பிரார்த்தனை பண்ணணும். அந்த அரக்கனாகப்படும் இந்த க்ஷேத்திரத்தினுடைய பிராணனை விடுறான். அதனால் பிறகு பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆதி கேசிய நரக்கன் இங்கே சேர்ந்த வாசி எல்லாரும் சேவிக்கிறா வந்து அவர்கள் அசுருக்கள் தேவர்கள்லாம் பிரம்மா விஷ்ணு மகாதேவர்கள்லாம் வந்து சேவிக்கிறவாசி ருத்ரன்லேருந்து பார்வதி தேவிலேருந்து சகிதமாக வந்து சேவிச்சு, ஆஹா என்னோட மச்சனுக்கு இந்த க்ஷேத்திரத்தை பற்றியா, இந்த வைபவம் நடக்கிறதை பற்றியா, மேலே மேலே விளங்கும் க்ஷேத்திரமாகப்பட்டது. மேலே மேலே கண்ணால் பார்த்தாலே போகிறோம் பெருமாளை அனுகிரகம் பண்ணுவார் இந்த பெருமாள். அதனால் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா விசேஷமான கோபூஜை பண்ணிட்டு இருக்கும். வார வாரம் கோபூஜை. அதே மாதிரி தனுர் மாதத்தில் 5:30 மணிக்கெல்லாம் கோபூஜை. இது 7 மணிக்கு கோபூஜை. சனிக்கிழமையில் நித்தியப்படி 7 மணிக்கு கோபூஜை ஆரம்பித்து 8:30 மணிக்கு கோபூஜை முடிப்போம். மேற்கொண்டு சேவார்த்தி வந்துட்டு இருப்பாள். 10:30 மணிக்கும் சேவார்த்தி வந்துட்டு இருப்பாள் அந்த க்ஷேத்திரத்தில். இந்த க்ஷேத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா சர்வே தேவா சுகினா பவந்து சமஸ்தன் மங்களானி சந்து. ராதே கிருஷ்ணா.
கோயில் எப்போ கட்டினாங்க, எப்போ யாரால் கட்டப்பட்டது கோயில்?
அதாவது இந்த கோவில் கட்டினது விஜய் உள்ள இருக்கார், விஜய மாமகன் உள்ள இருக்கார். அவருக்கு பெரியவருக்கு தான் குழந்தை இருக்குது. அவள் அண்ணா தம்பி 2 பேர் இருக்கா. அவள் 2 பேர் அண்ணா பிரார்த்தனை பண்ணல, பெருமாளை பிரார்த்தனை பண்ணல. அந்த அவள் தான் கோவிலை கட்டினதே, சன்னதி கட்டினதே. இந்த மாதிரி குழந்தை இல்லையா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு பிரார்த்தனை பண்ணுறார். அவனுக்குள்ள நாடா உடனே தரனே பிரார்த்தனை சொல்கிறார். அவனும் உன் பிள்ளை தானே. அதனால் பெருமாளை பார்த்தீங்கன்னா க்ஷவிச்சாலே போகிறோம். அவர் சேவிச்சாலே அந்த கல்வெட்டில் இருக்கும். அவர் கல்வெட்டில் செதுக்கியிருக்கார். அவளே கல்வெட்டில் செதுக்கியிருக்கார். அதான் வேண்டான்னு மகாராஜா அவர் அதான் வேண்டதில்லை அப்படின்றார். நான் பார்த்துட்டு இருக்கணுமாச்சே, எப்படி தெரியுது? கட்டும் தெரியுமோ இல்லையா, ரூபம் தெரியுமோ இல்லையா, ரூபம் என்னன்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அவளுடைய பெரியவர் இருப்பார், அவள் பத்தினி கை கூப்பின்னு இருப்பாள், அவள் குழந்தை கை கூப்பின்னு இருப்பாள் கீழே. வெளிப்பக்கம் தூணில் பார்த்தீங்கன்னா அவள் தம்பி இருப்பாள் வெளியில், தம்பி தம்முடைய பத்தினி கீழே இருப்பாள், கை கூப்பின்னு இருப்பாள், பெருமாளை சேவிச்ச மாதிரி இருப்பாள். இந்த தூணில் கல்வெட்டில் எல்லாம் செதுக்கப்பட்டிருக்கு அவள் ரூபங்கள்லாம்.
எத்தனை ஆண்டுகள் ஆகுது கட்டி கோயில்?
கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும். தாத்தா அதாவது 7வது தடவை நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன், பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன்.
300-400 வருஷம் ஆகும்.
ஆமாம், 7வது தடவை நான் பூஜை பண்ணுறது இப்போ.
ஓ ஓ, ஒரு 400-500 வருஷம் மேலே இருக்கும்.
அது மேலே இருக்கும்.
மேலே இருக்கும் இல்லைங்களா? உங்களுடைய பெயர் யார்?
என் பேர் ஸ்ரீசைலன் பேர், Srisaila Bhattachar.
Phone number?
Phone number சொல்லணுமா? 9159613798.
சரி.